ஆந்திரா சட்டமன்ற தேர்தலில் தெலுங்கு தேசம் கட்சி வெற்றி பெற்றதை அடுத்து அக்கட்சியின் தலைவரான Chandrababu Naidu மூன்றாவது முறையாக முதலமைச்சராக பதவியேற்க உள்ளார். ஆந்திர சட்டமன்ற தேர்தலில் தற்போதைய முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டி தலைமையிலான ஆளும் YSR Congress, Chandrababu Naidu தலைமையிலான தெலுங்கு தேசம் தலைமையிலான கூட்டணி மற்றும் Congress கட்சிகளிடையே மும்முனை போட்டி நிலவியது. 175 தொகுதிகளுக்கு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் பெரும்பான்மைக்கு 88 இடங்கள் தேவை என்ற நிலையில் 134 தொகுதிகளில் தெலுங்கு தேசம் கட்சி அமோக வெற்றி பெற்றுள்ளது. தெலுங்கு தேசம் கட்சியின் கூட்டணி கட்சியான பவன் கல்யாணின் ஜனசேனா கட்சி 21 தொகுதிகளிலும் பாஜக 8 தொகுதிகளிலும் வெற்றி பெற்றுள்ளன. ஆளும் கட்சியான ஜெகன்மோகன் ரெட்டி தலைமையிலான YSR Congress கட்சி 12 இடங்களுடன் மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டுள்ளது. இதையடுத்து ஆந்திர முதலமைச்சராக Chandrababu Naidu மூன்றாவது முறையாக பதவியேற்க உள்ளார். அவருக்கு பிரதமர் மோடி, அமித்ஷா, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். வரும் 9ஆம் தேதி பதவியேற்பு விழா நடைபெறும் என தெலுங்கு தேசம் கட்சி அறிவித்துள்ளது. இந்நிலையில் 2021ஆம் ஆண்டு YSR Congress கட்சியினர் தனது குடும்பத்தினரை பற்றி அவதூறு பேசியதை நினைத்து செய்தியாளர் சந்திப்பில் கதறி எழுத Chandrababu Naidu இனிமேல் சட்டமன்றத்திற்குள் நுழைந்தால் முதலமைச்சராகத்தான் வருவேன் என பேசிய வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
ఒకసారి ఇప్పటికి కూడా 40 ఏళ్ళ తర్వాత వాళ్ళ నాన్న ముఖ్యమంత్రిగా ఉన్నా నేను సుదీర్ఘకాలం.
கடந்த ஆண்டு நவம்பரில் Chandrababu Naidu கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டதும் அதைத் தொடர்ந்து YSR Congress மூத்த நிர்வாகிகள் பேசிய வார்த்தைகளும் மக்கள் மத்தியில் அவருக்கான செல்வாக்கை அதிகரித்தது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.